ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மொறு மொறுன்னு மசாலா கடலை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போமா? பவுல்ல ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலையை மசாலா கடலை செய்யறதுக்கு பயன்படுத்த முடியாது. இது கூடவே அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கலர் அதிகமாக தேவைப்பட்டதுன்னா இது கூட அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அஞ்சு பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்கலன்னா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இந்த மசாலா எல்லாம் கடலையோட மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாம சேர்த்திருக்க மசாலா எல்லாமே கடலையோட கோட் ஆகுற மாதிரி தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். தண்ணியை முதல்லயே அதிகமாக சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டு தான் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நாம சேர்த்திருக்க மசாலா எல்லாமே கடலையோட கோட்டாகி பொரிக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. ஒருவேளை இதுல தண்ணி அதிகமாயிட்டுனா கொஞ்சமா கடலை மாவை தூவி திரும்பவும் கிளறி விட்டுக்கோங்க. கடாயில கடலையை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஃப்ளேமை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே மசாலாவோடு கலந்து வச்சிருக்க கடலையை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் விடணும். கடலையை மொத்தமாக எண்ணெயில் சேர்த்தா சரியான பக்குவத்தில் பொரிஞ்சு வராது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய்க்குள்ளே போடுறதுலேருந்து கடலை நல்லா பொரிஞ்சு வெளியில் எடுக்கிற வரைக்கும் ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா வெளியில் இருக்க மசாலா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். ஆனால் உள்ளே இருக்க கடலை சரியாக வேகாது. நாம் கடலையை சேர்த்து முப்பது செகண்ட் ஆகிட்டு இப்போ இதை கரண்டியை வச்சு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம இன்னைக்கு பூண்டும் தட்டி சேர்த்துருக்கோம். அந்த மசாலாவோடு பூண்டும் எண்ணெயில் பொரிஞ்சு அந்த கடலையோட சேர்த்து சாப்பிடும்போது மசாலா கடலையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மசாலா கடலை எண்ணெயில் நல்லா வெந்து பொரிஞ்சு வந்துருச்சுன்னா இந்த பபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ எண்ணெயில் பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கி கடலை நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். எல்லா கடலைகளையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு அதே எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சு எடுத்துட்டு அந்த கருவேப்பிலைய மசாலா கடலையோட சேர்த்துடலாம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு மசாலா கடலை உங்கள் வீட்லையும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sharvini Samayal சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.